Ethirneechal நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய நாட்டில் தொழிலாளர்களுடைய வேலை நேரத்தை தொண்ணூறு மணி நேரமாக உயர்த்த வேண்டும் என்று L and T Larsen and Toubro நிறுவனத்தினுடைய தலைவர் எஸ் என் சுப்பிரமணியம் அண்மையில் ஒரு மாபெரும் கருத்தை வெளியிட்டிருக்கிறார். முதலாளிகளினுடைய கொளுத்த கொள்ளை லாபத்தை எப்படி மேலும் மேலும் உயர்த்த முடியும், அதற்கு தொழிலாளர்கள் எப்படி தன்னுடைய இரத்தத்தை, வியர்வையை, உடலை, உழைப்பை, தூக்கத்தை, தன்னுடைய குடும்ப வாழ்வை கெடுத்து கொள்ள வேண்டும் என்கிற மிக கேவலமான ஒரு லாப நோக்கம்தான் இதில் பிரதிபலிக்கிறது. உண்மையிலேயே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய உழைக்கும் மக்கள், ஜனநாயக சக்திகள் மிக வன்மையாக இது போன்ற அறிவிப்புகளை, வேண்டுகோள்களை, சொல் பிரயோகங்களை கண்டிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இதுக்கு முன்னாடி நம்முடைய நாட்டினுடைய நாராயணமூர்த்தி என்று சொல்லக்கூடிய ஒரு தொழிலதிபர், இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி, அவர் ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்னால் வாரத்திற்கான வேலை நேரத்தை எழுபது மணி நேரம் என்று உயர்த்த வேண்டும் என்று சொன்னார். அவரும் உலக பெரும் பணக்காரர்களில் ஒருவராக ஏற்கனவே வலம் வந்து கொண்டிருக்கக்கூடியவர். அவர் தன்னுடைய இன்ஃபோசிஸ் நிறுவனத்தில் ஒவ்வொரு தொழிலாளியிடமும் ஐம்பதிலிருந்து அறுபத்தைந்து எழுபது மணி நேரம் வேலையை வாங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெருமுதலாளி. இப்படிதான் நம்முடைய நாட்டில் ஏற்கனவே தான் வேலை நேரத்தை சட்டத்திற்கு எதிராக பயன்படுத்தி கொண்டிருக்கிற போது, தொழிலாளர்கள் மீது பிரயோகப்படுத்தி கொண்டிருக்கிற போது, உழைப்பு சுரண்டலை அதிகரித்து கொண்டிருக்கிற போது, அதிலிருந்து விடுபட, அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள, தன்னுடைய லாபத்தை மேலும் மேலும் உத்தரவாதப்படுத்த அவர்கள் வேலை நேரத்தை உயர்த்த வேண்டும் என்று சொல்லுவதை நாம் கவனிக்க வேண்டியிருக்கிறது. இவர்களை பொறுத்தவரை வேலை நேரம் லாபத்திற்கானது. அந்த லாபம் கொள்ளை லாபத்திற்கானது. இந்த கொள்ளை லாபத்தை இவர்கள் மட்டுமல்ல, உலக பெருமுதலாளிகளும் பயன்படுத்த வேண்டும் என்கிற எண்ணம் கொண்டது. ஒட்டுமொத்த முதலாளி வர்க்கத்திற்கே இந்த உணர்வை உருவாக்கக்கூடியவர்களாக இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தியும் எல்என்டி நிறுவனத்தினுடைய எஸ் என் சுப்பிரமணியமும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் வந்து கவனிக்க வேண்டியிருக்கிறது. மிகப்பெரிய ஆபத்தான இது போன்ற சொல்லா சொல்லாடல்களை, விருப்பங்களை எதிர்த்த போராட்டத்தை தொழிலாளி வர்க்கம் வலுப்படுத்த வேண்டியிருக்கிறது. தொழிலாளி வர்க்கம் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய எட்டு மணி நேர வேலை ஒன்றும் எளிதில் யாரும் போட்ட பிச்சை அல்ல, சலுகை அல்ல. இது போராடி பெற்ற உரிமை. ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, பல பத்தாண்டுகள், ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறு துவங்கி இது வந்து வரலாற்றில் தகவல்கள் திரட்டப்பட்ட காலம். அதற்கு முன்னதாகவும் கூட நிச்சயமாக இது போன்ற உழைப்பு சுரண்டலுக்கு எதிராக தொழிலாளி வர்க்கம் போராடி இருக்கும். ஆனால் ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறு துவங்கி ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறு வரை மே தினம் என்கிற அந்த உலக தொழிலாளர்கள் ஒன்று சேர்ந்து சிக்காகோ வீதியில் ஹேமார்க்கெட்டில் ஒரு மிகப்பெரிய பேரணியை, போராட்ட போராட்டத்தை, துப்பாக்கிச் சூட்டை சந்தித்த அந்த வரலாறு நெடிய வரலாறு. அது ஒன்றும் சாதாரண விஷயம் அல்ல. அந்த நெடிய வரலாற்றில் பல பேர் சுட்டு கொல்லப்பட்டார்கள். மிக முக்கியமான மே தின தியாகிகள் தூக்கிலிட்டு கொல்லப்பட்டார்கள். அரசாங்கம், அமெரிக்காவினுடைய அரசாங்கம் எப்படி தொழிலாளர்களை ஒடுக்கியது, அடக்கியது, கொடுமைப்படுத்தியது என்கிற வரலாறை எல்லாம் நம்முடைய இளம் தொழிலாளி வர்க்கம் தெரிந்திருப்பதற்கு வாய்ப்பு குறைவு. அப்படி இருட்டடிக்கக்கூடிய தொழிலாளி வர்க்கத்தினுடைய போராட்ட வரலாற்றை இருட்டடிப்பு செய்யக்கூடிய முதலாளி வர்க்கம்தான் இப்போது தங்களுக்கு எழுபது மணி நேரம் வாரத்திற்கு வேலை நேரம் வேண்டும், தொண்ணூறு மணி நேரம் வாரத்திற்கு வேலை நேரம் வேண்டும் என்கிற ஒரு கொள்ளை லாப விருப்பத்தை, உழைப்பு சுரண்டல் விருப்பத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. கார்ல் மார்க்ஸ் சொன்னதை போல உலகில் நடந்திருக்கக்கூடிய அனைத்து வரலாறுமே வர்க்க போராட்டத்தினுடைய வரலாறு தான். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறு மே மாதம் நம்முடைய தொழிலாளி வர்க்கம் சிக்காகோ வீதியில் நடத்திய போராட்டத்தினுடைய அந்த தொடர்ச்சி பத்தாண்டுகள் கழித்து எங்கல்ஸ் அவர்களுடைய தலைமையில் பிரான்ஸ் நாட்டில் நடந்தபோது இந்த தினத்தை உலகம் முழுவதும் தொழிலாளர்கள் தங்களுடைய தினமாக கொண்டாட வேண்டும், அனுஷ்டிக்க வேண்டும், வீர தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்துகிற, வீர வணக்கம் செலுத்துகிற நாளாக மாற்ற வேண்டும் என்கிற பிரகடனத்தை முன்மொழிந்தார். அதை உலக தொழிலாளி வர்க்கம் ஏற்றுக்கொண்டது. அதனுடைய தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு நவம்பர் ஏழு அந்த தேதியில் சோவியத் ரஷ்யாவில் புரட்சி நடந்தபோது, கம்யூனிஸ்டுகள் தலைமையில் புரட்சி நடந்தபோது லெனின் முதல் அதிபர் பொறுப்பை ஏற்றார். அவர் பிரகடனப்படுத்திய சட்டங்களில் முக்கியமான சட்டம் தொழிலாளர்களுக்கு எட்டு மணி நேர வேலை என்பது. அதைத் தொடர்ந்துதான் இந்தியா உள்ளிட்டு உலகம் முழுவதுமான நாடுகளில் எட்டு மணி நேரம் வேலை, எட்டு மணி நேரம் உறக்கம், எட்டு மணி நேரம் சமூகம் உள்ளிட்ட இதர பணிகள் என்று தொழிலாளர்கள் வரையறுத்துக் கொள்வதற்கான வரம்பு என்பது தீர்மானிக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு சமூக பணிகள் செய்வதற்கு எந்த ஒரு தொழிலாளிக்கும் வாய்ப்பே இருப்பதில்லை. இப்போது சென்னை ஒரு மிக முக்கியமான உதாரணம், மும்பை இன்னொரு முக்கியமான உதாரணம், பெங்களூர், ஹைதராபாத், கொல்கத்தா, டெல்லி, நொய்டா உள்ளிட்ட ஏராளமான பெருநகரங்களில் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் தொழிற்சாலைகள், உள்நாட்டு பன்னாட்டு பெரும் தொழிற்சாலைகள், கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து குவிந்த வண்ணம் இருக்கிறது. அங்கு வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச கூலியை உத்தரவாதப்படுத்துகிற ஒரு குறைந்தபட்ச நடவடிக்கையை நம்முடைய பாஜக தலைமையில் இருக்கிற மோடி அரசு செய்யவில்லை. மோடி அரசு குறைந்தபட்ச ஊதிய சட்டத்தை திருத்தாமல் அதை கட்டுப்படுத்துகிற நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது. ஃப்ளோர் லெவல் வேஜ் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறது. அப்ப சம்பள பற்றாக்குறையால் பற்றாக்குறையால் வாடிக்கொண்டிருக்கிற, வருந்தி கொண்டிருக்கிற, துயருற்று கொண்டிருக்கிற தொழிலாளர்களை மேலும் மேலும் உழைக்க தூண்டுகிறது. எட்டு மணி நேரம் வேலை செய்தால் கிடைக்க வேண்டிய ஊதியம் கிடைக்காது, எனவே பனிரெண்டு மணி நேரம் வேலை செய்கிறேன், அதன் மூலம் வருகிற வருவாய் என்னுடைய வாழ்க்கை தேவையை, வயிற்று பிழைப்பை ஈடு செய்வதற்கு உதவி செய்யும் என்பதாக தொழிலாளர்கள் உணர்கிறார்கள். எனவே ஏற்கனவே பனிரெண்டு மணி நேரம் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது வருமான பற்றாக்குறையால் அவர்கள் மீது திணிக்கப்படுகிற உழைப்பு சுரண்டல். இந்த உழைப்பு சுரண்டலுக்கு எதிராக தொழிலாளர் வர்க்கம் போராட வேண்டிய நேரத்தில் இன்போசிஸ் நாராயணமூர்த்தியும் எல் என் டி சுப்பிரமணியமும் முன்வைக்கக்கூடிய இந்த விருப்பங்கள் தவிடுபடியாக்க வேண்டிய அவசியத்தை தொழிலாளி வர்க்கம் உணர வேண்டும் என்பதை நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். அடுத்த முக்கியமான விஷயம், இப்போது நம்முடைய இந்த பெருநகரங்களில், இந்தியாவில் இருக்கக்கூடிய பெருநகரங்களில் வேலை செய்யக்கூடிய புலம்பெயர் தொழிலாளர்கள், கேம்ப் கூலி என்று சொல்லக்கூடிய ஒரு முறை பல பஞ்சாலைகளில் ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிறது. ஃபாக்ஸ்கான் போன்ற பெரிய நிறுவனங்கள் உள்ளேயே விடுதிகளை கட்டி இளம் பெண்களை பல ஆயிரம் கணக்கில் அவர்களை உள்ளேயே தங்க வைத்து அவர்கள் எவ்வளவு நேரம் வேலை செய்கிறார்கள் என்பதை பரிசோதிக்க கூட முடியாத, பரிசோதனை செய்வதற்கு கூட வாய்ப்பற்ற ஒரு பல் பற்களும் கைகளும் கட்டப்பட்ட துறையாக தொழிலாளர் துறை இருக்கிறது. செயலற்ற துறையாக தொழிலாளர் துறை மாறிக்கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இன்போசிஸ் நாராயணமூர்த்தியும் எல் என் டி சுப்பிரமணியும் அவர்களுடைய செல்வாக்கு தொழிலாளர் துறையை கட்டி போட்டிருக்கிற நிலையில் இப்போது தொழிலாளர் துறையை செயலற்ற துறையாக, பேருக்கான துறையாக அல்லது அதை இல்லாமல் செய்கிற போக்கில் அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். இது மிகப்பெரிய ஆபத்து. எனவே இந்த விருப்பங்களை எல்லாம் இது ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் தானே என்று பார்க்காமல் தயவு செய்து தொழிலாளி வர்க்கம், இது ஸ்டேட்மெண்ட் அல்ல, விருப்பம், கொள்ளை லாபத்திற்கான விருப்பம், தொழிலாளருடைய ரத்தத்தை உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை சுரண்டி கொழுக்க வேண்டும் என்கிற பேராசையின் அந்த கொடூர புத்தி தான் இப்படி வெளிப்படுகிறது என்பதை நம்முடைய தொழிலாளி வர்க்கம் புரிந்து கொள்ள வேண்டும், எதிர்வினையாற்ற வேண்டும், போராட வேண்டும், வலுவாக போராட வேண்டும். இன்று நேற்றல்ல, நாம் மிகப்பெரிய போராட்ட வரலாற்றில்தான் கொஞ்ச நஞ்ச உரிமைகளை கூட அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அண்மையில் சாம்சங் தொழிலாளர்கள் நடத்திய போராட்டம் மிக முக்கியமானது. அங்கு வந்து எட்டு மணி நேரத்திற்கு மேலாக வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு ஓவர் டைம், மிகைப்பணி என்று சொல்லக்கூடிய அந்த கணக்கீடு அடிப்படையில் மிகைப்பணி வழங்கவில்லை என்பது குற்றச்சாட்டாக வந்தது. அதே போல வேறு பல நிறுவனங்களில், பன்னாட்டு நிறுவனங்களில் அந்த மாதிரியான ஒரு உழைப்பு கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது. மூலதனத்தின் பெருக்கம் என்பது இந்த உழைப்பு கொள்ளையினால் வரக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இந்த உழைப்பு கொள்ளையினால் தான் நீங்க நம்முடைய கோவிட் காலத்தில், கொரோனா காலத்தில் தொழிலாளர்கள் அடைத்து வைக்கப்பட்டு மிகப்பெரிய அளவில் சுரண்டப்பட்ட கொடுமையை நம்மால் பார்க்க முடிந்தது. ஆக இப்படியான ஏராளமான உதாரணங்கள் நம் கண் முன்னால் இருக்கிற போது இத்தகைய முதலாளிகளின் விருப்பத்தை எதிர்த்த போராட்டத்தை நாம் நடத்த வேண்டியிருக்கிறது. தமிழ்நாட்டு அரசாங்கம் ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டது. அதுவும் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொழிற்சங்கமாக இருக்கக்கூடிய எல்பிஎஃப் என்று சொல்லுகிற தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவை அவர்கள் உள்ளிட்டு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே மாதம் முன்மொழிந்த சட்ட திருத்தம், அது வந்து தொழிலாளர்கள் வேலை செய்யக்கூடிய வேலை நேரத்தில் எட்டு மணி நேர வேலையை தளர்த்துகிற சட்டத்தை முன்மொழிந்தார்கள், சட்டமாவே மாற்றினார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகளும் அரசியல் பேர் இயக்கங்களும் கம்யூனிஸ்டுகளும் தொழிற்சங்க இயக்கங்களும் மிகப்பெரிய அளவிலே வலுவாக ஒன்று சேர்ந்து குரல் கொடுத்தோம், போராடினோம். காலவரையற்ற வேலை நிறுத்தம் வரையிலும் அறிவிப்புகள் வெளியானது. அதைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு எங்கோ ஒரு இடத்தில் பிசகிவிட்டது, நாங்கள் திரும்ப பெறுகிறோம் என்று முதலமைச்சரே சொல்லுகிற நிலைமை என்பது ஏற்பட்டது. தமிழ்நாட்டில் இது போன்ற ஒரு சாதனையை பிற மாநிலங்களில் செய்ய வேண்டிய தேவை தொழிலாளி வர்க்கத்துக்கு இருக்கிறது. குறிப்பாக பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இத்தகைய கொடுமை என்பது நடக்கிறது. நாங்கள் தொழிலாளி வர்க்கத்திற்கு இன்னொரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிட விரும்புகிறோம். வரலாற்றில் எப்போதெல்லாம் தொழிலாளர்கள் சாதி, மதம், இனம், மொழி, பாலினம் போன்ற அடையாளங்களை கடந்து தொழிலாளி வர்க்கமாக ஒன்று சேர்ந்தார்களோ அப்போதெல்லாம் முன்னேறி இருக்கிறார்கள். இப்போது உலகளவில் வலதுசாரி தத்துவம் முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிறது. வலதுசாரி தத்துவம் என்பது சாதியாக, மொழியாக, மதமாக, இனமாக அடையாளங்களின் பெயரில் தொழிலாளி வர்க்கத்தை கூறு போடுகிற ஒரு புத்தி. இந்த அடையாளங்களின் பெயரில் கூறு போடுகிற போது வர்க்க ஒற்றுமை பின்னுக்கு போய் அவரவர் அடையாள ஒற்றுமை முன்னுக்கு வருகிறது. இது முதலாளித்துவத்திற்கு பயன்படுகிறது. முதலாளித்துவம் சும்மா வகுப்புவாத சக்திகளுக்கு, வலதுசாரி சக்திகளுக்கு, பாஜக, ஆர் எஸ் எஸ் போன்ற சா வகுப்புவாத சக்திகளுக்கு, சாதிய சக்திகளுக்கு முதலாளிகள் சும்மா காசு கொடுக்கல, பணம் கொடுக்கல. இதெல்லாம் வர்க்க ஒற்றுமையை சிதைக்க பயன்படும் அரசியல். வலதுசாரி அரசியல் வர்க்க ஒற்றுமையை சிதைக்க பயன்படுகிறது என்பதுதான் முக்கியமான விஷயம். இப்படி உலகளவில் வலதுசாரி ஒற்றுமை முன்னுக்கு வந்திருக்கிற, இந்தியாவில் பாஜக முன்னுக்கு வந்திருக்கிற காலத்தில் தான் இப்படியான தொழிலாளர் விரோத கேடுகட்ட சட்டங்கள் முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிறது என்பதை தொழிலாளி வர்க்கம் புரிந்து கொள்ள வேண்டும், எதிர்வினையாற்ற வேண்டும். சாதாரண எதிர்வினை அல்ல, திருப்பி அடிக்கிற அடியில் முதலாளி வர்க்கம் இப்படியான சிந்தனையிலிருந்து ஒதுங்கிக் கொள்ளுகிற ஒரு புத்தியை அவர்களுக்கு நாம் பாடமாக கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்படி ஒரு போராட்ட கிளர்ச்சியை தொழிலாளி வர்க்கம் நடத்த வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை சொல்லி, தொழிலாளி வர்க்கம் ஒன்று சேர்வோம், வர்க்கமாய் ஒன்று சேர்வோம். நாம் நம்முடைய அடையாளங்களை வீடு வீடுகளுக்குள் நிறுத்திக் கொள்வோம், குடும்பத்திற்குள் நிறுத்திக் கொள்வோம், பொதுவெளியில் தொழிலாளி வர்க்கம் என்பதை முன்னிறுத்துவோம். அப்படியான ஒரு போராட்டம் தான் எல் என் டி சுப்பிரமணியத்தையும் இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தியையும் வாய்களை கட்டுகிற ஆயுதமாக இருக்கும் என்பதை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி.